அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம டாபிக் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆன்மீக வழியில் வந்த பிறகு செய்ய தேவையில்லாத விஷயங்கள். ஃபர்ஸ்ட் வந்து உருவ வழிபாடு தேவையில்லை அப்படின்னு சொல்றாங்க. உருவ வழிபாடுனா வெறும் விக்கிரகங்கள் வச்சு பூஜை பண்றது மட்டும் இல்லை, எந்த விதமான வழிபாடு தேவையில்லை. மனிதர்கள் கூட நாம நிறைய பேரு குருவை ஏத்துக்கிட்டு அவங்களுக்கு வழிபாடு செய்யறோம். சோ வழிபாடு என்றது செய்யக்கூடாது. ஒவ்வொரு கடவுள்மார்களும் நமக்கு எத்தனையோ நல் வழிகள் அவங்க வாழ்ந்து காட்டி போயிருக்காங்க. அந்த வழியில நாமளும் நடக்கணும். அவங்க என்ன கருத்துக்கள் சொல்ல வராங்களோ அது நம் வாழ்க்கையில நம்ம கடைபிடிக்கணும். நிஜமா நமக்கு அவங்க பிடிச்சிருந்தா பின்படுறது வந்து இந்த வழிபாடு ரூபமா இல்லாம அவங்க சொன்ன அந்த நல்ல விஷயங்களை நம்ம வாழ்க்கையில நாம கடைபிடிச்சாதான் அவங்க மேல நிஜமா நமக்கு அன்பு இருக்கிற மாதிரி, பிடிச்ச மாதிரி, மரியாதை இருக்கிற மாதிரி, பக்தி இருக்கிற மாதிரி, அதெல்லாம் எப்படி நம்மளால காட்ட முடியும்னா அவங்க சொன்ன விஷயங்கள் கடைபிடிக்கணும். டிசிப்ளின்காக நாம ஒரு டிசிப்ளினா காலையில எழுந்திக்கணும், ஒரு பயமும் பக்தி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு எந்த அறிவு இல்லாத ஒரு சமயத்துல சொல்லிருக்காங்க. இதெல்லாம் ஆன்மீகத்துல படிப்படியா இருக்கும். ஆனா எப்போ நமக்கு தியானம் என்ற அந்த வார்த்தை நம்ம காதுல விழுந்ததோ நம்ம அந்த நிலைகள் எல்லாம் தாண்டிட்டோம் அப்படின்றது அர்த்தம். மாச அதுல கடவுள் சாமி படம் இருக்கும், கேலண்டரை நம்ம வச்சிருப்போம். அந்த மாசம் ஆன உடனே கிழிச்சு போட்டுடுவோம். அது வரைக்கும் டெய்லி அதை தொட்டி தொட்டி கும்பிட்டுட்டே இருப்போம். அதே மாதிரி வண்டி ஓட்டிட்டே போயிட்டே இருப்போம். அது வந்து ரோட்ல பக்கத்துல கோயில் பார்ப்போம். கைய ஓடுறது கைய விட்டுட்டு நம்ம கும்பிடுறோம். அங்க ஆக்சிடென்ட் ஆகும், எத்தனை பேருக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகும். சோ நமக்கு அதெல்லாம் தெரியாது. கண்மூடித்தனமா நம்ம செய்யற விஷயங்கள் எல்லாம் சரி கிடையாது. ஒரு சயின்டிபிக் அப்ரோச் வேணும் அப்படின்னு சொல்றது. கடவுள்னாலே என்ன ஞாபகம் வரும்? அவர் வந்து எல்லா உயிரினங்க மேலயும் இயற்கை மேலயும் ரொம்ப அன்பா இருப்பாரு, ரொம்ப. ஆனா அவருக்கு பிடிச்ச நம்ம அந்த ஜீவங்கள் எல்லாம் ஹிம்சை பண்றோம், கடவுளுக்கு வந்து பூஜை செய்யறோம். அதுல எந்த வித பயனும் நமக்கு இருக்காது. எல்கேஜி படிச்சுட்டு தான் அப்புறமா நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படித்து 10ஆம் கிளாஸ் படிச்சு, அதுக்கப்புறமா +1 +2, அதுக்கப்புறமா காலேஜ், அதுக்கப்புறமா இன்ஜினியரிங்கு, டாக்டரு, அந்த மாதிரி PhD எல்லாம் படிப்படியா ஏறி போயிட்டே இருக்கணும். எல்கேஜி படிச்சுட்டு எனக்கு எல்கேஜி தான் நல்லா இருக்கு, மேல் மேல போகிறதுக்கு பயம் எனக்கு அப்படின்னு நம்ம சொல்லிட்டு ஒரே பாடத்தை கத்துக்கிட்டே இருக்க முடியாது இல்லையா? சோ தியானம் என்ற வார்த்தை நம்ம கேட்கிறோம், நம்ம காதால நம்ம கிட்ட நம்மளை தேடி அந்த வார்த்தை வருதுனாலே நாம இந்த படிகள் எல்லாம் தாண்டியாச்சுன்னு அர்த்தம். முதல் வேதம் சொல்றது வந்து அகம் பிரம்மாஸ்மி. அகம் பிரம்மாஸ்மின்னா என்ன?
நானே கடவுள் அப்படின்னுட்டு. சோ எல்லாருக்குள்ளயும் இருக்கிறது அந்த தெய்வீக குணம்தான், தெய்வீக சக்தி தான், தெய்வீக ஆற்றல் தான். சோ அந்த ஆற்றல் எல்லார்கிட்டயும் இருக்கும்போது நாம தனியா ஒருத்தர் ஒரு வழிபாடு என்ற பண்றதுனால, சோ என்கிட்ட ஆற்றல், நம்ம கிட்ட இருக்கிற ஆற்றலை நாம வந்து பயன்படுத்திக்காம எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம், யாரோ வருவாங்க, யாரோ நமக்கு ஏதோ செய்யறாங்கன்னு. சோ அது ரெண்டாவது வேதம் என்ன சொல்றதுன்னா தத்துவமசி அப்படின்னு சொல்றது. தத்துவமசின்னா என்னன்னா, நான் எதுவா இருக்கேனோ நீயும் அதுவேதான், அதுவே ஆயிருக்கே அப்படின்னு. அப்படின்னா நான் கடவுள்னா நீயும் கடவுள் தான். அதனாலதான் பத்ரிஜி யாராவது அவர் காலில் தொட்டி கும்பிட்டா திருப்பி அவரு அவங்க காலில் விழுந்து தொட்டி கும்பிடுவாங்க. ஏன்னா எல்லாருக்குள்ளயும் இருக்கிறது கடவுள் தான், எல்லாமே கடவுள் தன்மையில இருந்தது. அதனாலதான் நம்ம இந்த கொல்லாமை என்றது கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்றது. சோ நம்ம பூமி கடவுள் தான், சூரியனும் கடவுள் தான், நானும் கடவுள் தான், நீங்களும் கடவுள் தான், எல்லாமே கடவுளா இருக்கும் போது நாம தனியா ஏன் இன்னொருத்தரை கும்பிடணும்? நாம இவங்களை எல்லாம் ஒரு ரோல் மாடலா எடுத்துக்கிட்டு ஒரு ராமர் போல் நான் வாழணும், ராமர் போல தந்தை பேச்சு கேட்கணும், அண்ணன் தம்பி கூட சந்தோஷமா வாழணும், மக்களை எப்படி பாதுகாக்கணும், இத்தனை சொல்லி கொடுத்திருக்காரு ராமர். சோ தர்மத்தை எப்படி கடைபிடிக்கணும் அப்படின்னு எல்லாம். அதே போல கிருஷ்ணரை பாத்தீங்கன்னா அவர் எத்தனையோ பாடங்களை சொல்லி கொடுத்திருக்காரு. அந்த மாதிரி அந்த பாடங்கள் எல்லாம் நம்ம வாழ்க்கையில நாம கடைபிடிக்கணும், நாம அதை போல வாழணும். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரையுமே நம்ம ரோல் மாடலா எடுத்துக்கணுமே தவிர நம்ம வழிபாடு செய்ய தேவையில்லை. ஆன்மீகத்துல நாம வளர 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 இது நமக்கு தேவை இருக்காது. இந்த உண்மை நாம எப்ப புரிஞ்சுப்போமோ அப்போ வந்து நாம அதை விட்டுடுவோம். சோ செஞ்சாலும் நம்ம அதிக நேரம் தியானத்துக்கு கொடுப்போம். ஏன்னா தியானத்தினால நமக்கு ஆற்றல் வருது, நம்ம கடவுள் கூட டைரக்டா கனெக்ட் ஆயிருப்போம். சோ நாம எத்தனையோ கேள்விகள் கேட்போம். கோயிலுக்கு போனா சாமி கிட்ட எனக்கு இதை வேணும் அதை வேணும், சாமி எனக்கு என்னை காப்பாத்து அப்படின்னு நிறைய கேட்போம். ஆனா கடவுள் பேசுறது கேட்கதான் நமக்கு டைம் இல்லை, நமக்கு ஆற்றல் இல்லை. சோ நாம வந்து தியானம் செய்யும் போது கடவுள் கூட நேரடியா நாம வந்து தொடர்பு வச்சுக்கலாம். அவங்க நம்ம கூட பேசுவாங்க, நமக்கு தேவையான நம்ம கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லுவாங்க, வழிகாட்டுவாங்க. அந்த மாதிரி கனெக்டடா இருக்கு. சோ ஒரு கால் வந்து ஒரு படியில வைக்கிறோம், இன்னொரு கால் இன்னொரு படியில வைக்கிறோம். திருப்பி இந்த காலை எடுத்து இன்னொரு படியில வைக்கிறதுக்கு நமக்கு பயம். பயம்னா எப்படி எப்படி மேல சேர முடியும்? சோ ஒண்ணு விட்டாதான் இன்னொன்னு கடைபிடிக்க முடியும்ன்ற மாதிரி நாம புரிஞ்சுக்கணும். நம்ம வீட்டுல நமக்கு ஒரு லைப்ரரி இல்ல, லைப்ரரி இருந்தா நிறைய ஞானம் கிடைக்கும், நிறைய பேர் தியானம் கத்துக்க வராங்க நம்ம வீட்டுக்கு, அவங்களுக்கெல்லாம் ஞானம் கொடுக்கணும் இல்லையான்னு சொல்லிட்டு அந்த பூஜை அறைய வந்து நாங்க ஒரு லைப்ரரியா மாத்திட்டு ஞான இதுவா பண்ணிட்டு கோவில்கள் எல்லாமே தியானத்துக்காக யூஸ் பண்ற மாதிரி நம்ம தியானாலயங்களா ஆகணும். அங்க நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். எல்லாருமே ஒரு நல்ல நோக்கத்தோட தான் வருவாங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும். அந்த மாதிரிதான் வேண்டுதல் இருக்கும். அங்க சாமி கிட்ட போனா இவன் மேல பழி வாங்கணும் அந்த மாதிரி யாருமே வேண்டிக்க மாட்டாங்க. அதனால வெறும் பாசிட்டிவ் எனர்ஜிஸ், பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்கும். அதனால நாம அங்க உட்கார்ந்து தியானம் பண்ணும்போது நிறைய ஆற்றல் பெறலாம். ஆனா திருப்பி வெளியே வந்தாலே திருப்பி நம்ம எண்ணங்கள் நார்மல் ஆயிடுறது. அந்த மாதிரி இல்லாம நம்ம எங்க போனாலும் சரி நம்ம தியானம் பண்ணிட்டு அங்க இருக்கிற ஆற்றலை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணணும். அதனால வழிபாடு என்றது கட்டாயம் கிடையாது. நம்ம ஆன்மீகத்துல வளர வளர தேவையில்லாம கூட போயிடும். அது நமக்கு அனுபவத்துல வரும்போது நாம புரிஞ்சுக்கும் போது நம்ம அதை விட்டா போதும். யாருமே உங்களை கட்டாயப்பட மாட்டாங்க. நாம யோசிக்கணும், நமக்கே நமக்குள்ள புரியும் அதை நம்ம என்ன செய்யறோம்னு சொல்லிட்டு. சோ நமக்கு அனுபவத்துல வரும்போது நம்ம அதை விட்டா போதும். அடுத்தது என்னன்னா அசைவம் சாப்பிடக்கூடாது. அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லும் போது ஏன்னா அது ரொம்ப கருணையே இல்லாத ஒரு செயல். அது நம்ம வந்து பசுமையுடன் இணைந்திருக்கலாம், சைவ உணவு மேற்கொள்ளலாம், நம்ம பூமியை காப்பாத்தலாம் அப்படின்னு சொல்றாங்க. பூமி எப்படி டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த குளோபல் வார்மிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குளோபல் வார்மிங், அந்த வெப்பம்ன்றது அதிகமாயிட்டே இருக்கு பூமியில. பாதுகாக்கிற ஒரு இது வந்து ஓசோன் லேயர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல ஓட்ட ஓட்ட ஓட்டையா ஆயிடுறது. எதனால அப்படின்னா நம்ம இந்த விலங்குகளை கொல்றதுனால, நம்ம உணவுக்காக, நம்ம எக்ஸ்பெரிமெண்ட்ஸ்க்காக பூமிக்கு ரொம்ப வெப்பம் தாக்கம் அடிக்கிறது. சோ நமக்கு வர சுனாமி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவா இருக்கட்டும், இது எல்லாமே நம்ம விலங்குகளை கொல்றதுனால மட்டும்தான் ஏற்படுறது. நம்ம நினைக்கலாம் நம்ம அன்பு காட்டுறோம்னு, ஆனா அன்பு என்ற இதுக்கு அங்க இடமே இல்லை. சமையல் அறையில இருந்துதான் அந்த அன்பு என்றது பரவணும். இதுக்கு ஒரு சின்ன கதை நம்ம கேட்கலாம். ஒருத்தர் வந்து ஒரு வியாபாரி, அவர் வந்து ஒரு குருவை வந்து அவங்க வீட்டுக்கு உணவுக்காக இன்வைட் பண்ணாங்க. இன்வைட் பண்ணிட்டு ரொம்ப அன்பா அவர் கூப்பிடுறாரு, எங்க வீட்டுல நீங்க வந்து சாப்பிடணும் ஐயா அப்படின்னு, கண்டிப்பா வாங்கன்னு சொல்லிட்டு இன்வைட் பண்ணாரு. அவரு சரின்னு ஒத்துக்கிறாரு. அவங்க வீட்டுக்கு வராரு. அவங்க வீட்டுக்கு வரும்போது அன்னைக்கு குரு என்னைக்கு வராரோ அன்னைக்கு அந்த வியாபாரியோட பொண்டாட்டி வந்து வீட்டுல வரக்கூடாது. அப்போ குருவுக்கு சமைக்க முடியாது. அப்போ ஐயோ குரு வராரு, நம்ம என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு யாரையோ வந்து கூப்பிட்டு வந்து சமையல் செய்ய வச்சு அவங்க பரிமாறி இருக்காங்க. சோ குருவும் வந்து அது சாப்பிடுறாரு, அந்த உணவு சாப்பிடுறாரு. சாப்பிடும் போதே அவருக்கு வந்து அவங்க வெள்ளி தட்டு வெள்ளி டம்ளர் எல்லாம் வச்சிருந்தா அந்த டம்ளர் வந்து அவருக்கு ரொம்ப ஈர்க்குது. இது ரொம்ப நல்லா இருக்கு, இவ்வளவு பெரிய டம்ளரு, எப்படியாவது நான் இத எடுத்துட்டு போயிடணும் என் கூட அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பேச்சு வார்த்தையில அந்த டம்ளர் வந்து அவரு எடுத்துட்டு போயிடுறாரு. அன்னைக்கு சாயங்காலம் வரைக்கும் கூட அவருக்கு மனசுல வந்து இந்த மாதிரி எண்ணங்கள் தான் வருது. எங்கேயாவது போகணும், ஏதாவது திருடணும்ன்ற எண்ணங்கள் தான் வந்துட்டே இருக்கு. அந்த இரவு 12 மணி ஆன பிறகு எப்போ அவரு சாப்பிட்ட அந்த உணவு டைஜஷன் ஆயிடுச்சோ அதுக்கப்புறம் தான் அவருக்கு தெளிவு வருது. நான் என்ன செஞ்சேன், என்ன காரியம் செஞ்சிருக்கேன், நான் ஏன் இந்த மாதிரி செஞ்சிருக்கேன், எப்பவுமே எனக்கு இந்த மாதிரி எண்ணங்கள் வந்ததே இல்லையே, அவங்க வீட்டுல என்ன மரியாதையா கூப்பிட்டாங்க, அங்க போயிட்டு நான் திருடிட்டு வந்திருக்கேன், அதுவும் இல்லாம இங்க வந்த பிறகு கூட, ஆசிரமத்துக்கு வந்த பிறகு கூட என்ன திருடலாம் அப்படின்னு எண்ணங்கள் தான் வந்துட்டு இருக்கேன், நான் ரொம்ப தவறு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் அந்த வியாபாரி கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு, நான் தவறு பண்ணிருக்கேன், மன்னிச்சிடுங்க, ஏன்னா வந்து இந்த வெள்ளி டம்ளர் இங்கிருந்து எடுத்துன்னு போயிட்டு, ஆனா இந்த மாதிரி எண்ணங்கள் எனக்கு ஏன் வந்ததுன்னே தெரியாது, எப்பவுமே எனக்கு இந்த மாதிரி எண்ணங்கள் வந்ததே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு வரைக்கும் கூட இதே மாதிரி தான் என் எண்ணங்கள் இருந்தது. தயவு செஞ்சு இன்னைக்கு யாரு சமைச்சாங்க உங்க வீட்டுலன்னு எனக்கு சொல்றீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அப்ப அவங்க யாரு சமைச்சாங்களோ அவங்கள கூப்பிட்டு வந்திருக்காங்க. அவங்க வந்து சமையல்காரங்க தான், ஆனா அவங்களுக்கு அந்த மாதிரி பழக்கம் உண்டு, எங்க போனாலும் ஏதாவது திருடிட்டு வர பழக்கம் உண்டு. அந்த எண்ணங்களோட அவங்க சமைச்சதுனால, அந்த சாப்பிட்டதுனால இவங்க குரு ஒரு குருவா இருந்த அவங்களுக்கே அவ்வளோ எஃபெக்ட் ஆயிருக்கு. சோ அது போல நாம வந்து ரொம்ப நம்ம சாப்பிடுற உணவுல இருந்து எவ்வளவோ பாஸ் பண்ணலாம். நம்ம நல்ல விஷயங்களை பாஸ் பண்ணுவோம், ஒரு கருணை, ஒரு அன்பு, நம்ம சமைக்கிற சமையல்ல இருந்து நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு, நம்ம சுத்தி இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம். சோ கம்பேஷன்ன்றது எங்க ஆரம்பிக்கணும்னா நம்ம சமையல் அறையில தான் ஆரம்பிக்கணும் அப்படின்னு இந்த கதை மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே போல மூன்றாவது விஷயம், no doctor no medicine. So நாம எந்த மாத்திரை மருந்துகள் எடுக்க வேண்டாம், நம்ம எந்த வைத்திய இதுவும் நம்ம போக வேண்டாம். சோ நமக்கு வர நோய்கள் எல்லாமே நமக்கு வந்து எனர்ஜி பேஸ்டு. ஸோ நாம் எல்லாமே ஆற்றல் சார்ந்த மனிதர்கள். ஸோ நமக்குள்ள ஒரு ஆற்றல் இருக்கு. அந்த ஆற்றலுடன் நமக்குள்ள ஒரு அந்த சைத்தன்யம், கான்சியஸ்னஸ் என்ற ஒரு விஷயம் இருக்கு. சோ நாம அதுவாய் இருக்கும்போது இந்த உடலுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நாம வெளியில இருந்து நமக்கு எதுவுமே தேவைப்படாது. நம்ம உள்ளுக்குள்ள இருக்கிற ஆற்றலே போதும் நமக்கு வர எல்லா பிரச்சனைகள்ல இருந்து நம்ம விடுபடுறதுக்கு. சோ நாம வெளியில இருந்து எடுக்கிற இந்த மாத்திரை மருந்துகள் வந்து நமக்கு கண்டிப்பா நிறைய விஷம் என்ற விஷயத்த வந்து நமக்குள்ள இது பண்ணும். நமக்கு எல்லாருக்குமே தெரியும், நமக்குள்ள லிவர் அப்படின்ற ஒரு பார்ட் இருக்கு. அந்த லிவர் தான் வந்து செயல்பட்டுட்டே இருக்கும். நம்ம உள்வாங்கறதெல்லாம் தேவையா தேவையில்லையான்ற. சோ அந்த லிவருக்கு இயல்பாகவே ஒரு தன்மை இருக்கு. என்னன்னா இது எல்லா மெடிசன்ஸுமே ரிஜெக்ட் பண்ணும், வேண்டாம் அப்படின்னு தள்ளி தள்ளி வெளியே தூக்கி போட்டுட்டே இருக்கும். அதுக்கும் மிஞ்சி நாம அதை கொடுத்துட்டே இருந்தா அது செயல்படுறது நிறுத்திடும். அப்போ நமக்கு எல்லாம் எஃபெக்ட் ஆகும். நமக்குள்ள நிறைய சிஸ்டம்ஸ் இருக்கு, சக்ரா சிஸ்டம் இருக்கு, நாடி சிஸ்டம் இருக்கு, அண்ட் ஸ்பிரிச்சுவல் சயின்ஸ்ன்றது செயல்படுது. ஸோ இது எல்லாமே வந்து நமக்கு சரி பண்ணிடும். அண்ட் ஜோ டிஸ்பென்சா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எழுத்தாளர், அவர் வந்து ஒரு சயின்டிஸ்ட் அவரு. ஸோ அவர் வந்து அவருக்கு ஒரு வாட்டி ஆக்சிடென்ட் ஆகி முதுகு உடம்பு வந்து ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. அந்த முதுகு உடம்பு ஃப்ராக்சர் ஆனும்போது அவர் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆனாரு. ஸோ அப்போ அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அப்போ இவருக்குள்ள ஒரு எண்ணம் வருது. ஸோ நமக்குள்ள இருக்கிறது தெய்வீக ஆற்றல் தானே, அந்த தெய்வீக ஆற்றல் எல்லாமே செய்யும் போது இது சரிப்படுத்திக்கிறது தனக்கு அதுக்கு முடியாதா அப்படின்னு ஒரு எண்ணம் அவருக்குள்ள வருது. ஏன் வருதுன்னு தெரியாது. ஸோ அவர் வந்து எனக்கு ஆப்ரேஷன் வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவங்க சொல்றாங்க, இல்ல இல்லைங்க, ஆப்ரேஷன் பண்ணிதான் ஆகணும், நீங்க வேணும்னா இன்னும் ஒருத்தர்கிட்ட யார்கிட்டயாவது கூட கேட்டு பாருங்க, நாங்க வந்து சும்மா சொல்லலை ஆப்ரேஷன் செய்யணும்னு சொல்லிட்டு, ஆப்ரேஷன் பண்ணலைன்னா நீங்க சுத்தமா எழுந்துக்கவே முடியாது, உங்க வாழ்க்கையே முடிஞ்சிடும் அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு இவர் இன்னொருத்தர்கிட்ட போறாங்க, காட்டுறாங்க. அவங்களும் சொல்லுவாங்க ஆப்ரேஷன் பண்ணணுங்க, ஆப்ரேஷன் பண்ணாதான் சரியாகும், ஆனா பண்ணா கூட சரியாகாம கூட போகலாம். சோ ரெண்டு இது இருக்கு, சரியும் ஆகலாம், இல்ல சரி ஆகாம கூட போகலாம். 100% நாங்க வந்து இதை பண்ண முடியாது, கண்டிப்பா சரியாயிடும்னு கூட சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இவர் நினைச்சாரு, அப்போனா எனக்கு வேண்டாம், நான் இப்படியே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாரு, அவர் படுத்து, ஏன்னா அவரால் உட்காரவும் முடியாது, எழுந்திக்கவும் முடியாது, நடக்கவும் முடியாது. சோ படுத்துக்கிட்டே அவரு Meditation பண்ண ஆரம்பிச்சாரு. டெய்லி அவருக்கு தாட்ஸ் தாட்ஸ் தான் வந்துட்டே இருந்தது அவருக்கும் கூட. ஆனா அவர் டெய்லி அந்த முயற்சி பண்ணி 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 3 மாசத்துல அவர் எழுந்து நின்று அவர் வந்து செயல்படுங்க. ஏன்னா அவருக்கு நம்பிக்கை இருக்கு, நமக்குள்ள இருக்கிற ஆற்றல் என்ன சரிப்படுத்திடும் என்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. அதனால அந்த நம்பிக்கையோட அவர் வந்து சாதனை பண்ணாரு. 3 மாசத்துல அவர் சரியாயிட்டு நடந்துட்டு இந்த புக் எழுதினாரு, you are the placebo அப்படின்னு. அப்படின்னா நீ என்ன நினைக்கிறியோ அதுதான் நடக்கும் அப்படின்றதுதான் அந்த you are த பிளாசிபோன்ற புக்ல. சோ அவர் ஒரு எடுத்துக்காட்டா அவரு பண்ணிருக்காரு. இன்னொரு டாக்டர் பூஸ் அப்படின்ற பூஸ் லிப்டன் அப்படின்றவரு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணாரு.
10 பேருக்கு வந்து அவரு சர்ஜரி பண்ணி, அவர் ஒரு சர்ஜன், சோ சர்ஜரி பண்ணி குணப்படுத்தினாரு. இன்னொரு 10 பேருக்கு வந்து சர்ஜரி பண்றேன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போய் ஆப்ரேஷன் தியேட்டர்ல படுக்க வச்சுட்டு அவரு சும்மா ஆக்ஷன் பண்ணாரு. இன்ஜெக்ஷன் கொடுக்கற மாதிரி, கத்தி எடுத்து ஆப்ரேஷன் பண்ற மாதிரி எல்லாமே ஆக்ஷன் பண்ணாரு. சோ ஒரு 10 பேருக்கு ஆக்ஷன் பண்ணாரு, ஆப்ரேஷன் பண்ணல, வெறும் நடிச்சாரு, ஆப்ரேஷன் பண்ற மாதிரி நடிச்சாரு. ஏன்னா அவங்களுக்கு அந்த நம்பிக்கை வரணும். சோ இவங்க 10 பேருக்கு வந்து நிஜமாவே ஆப்ரேஷன் பண்ணாரு. ஒரு மாசம் கழிச்சு பார்த்தா நிஜமா ஆப்ரேஷன் பண்ணவங்க எந்த அளவுக்கு குணமாயிருக்காங்களோ, ஆபரேஷன் பண்ணாமலே நடிச்சவங்களும் அதே போல குணமாயிருக்காங்க. ஏன்னா அவங்க நம்புனாங்க, எனக்கு ஆபரேஷன் நடந்திருக்கு அப்படின்னு நம்புனாங்க. அந்த நம்பிக்கைனால இது குணப்படுத்திருக்காங்க. அது அவர் என்ன பண்ணாருன்னா, இந்த எக்ஸ்பெரிமெண்ட் அதுக்கு அடுத்தது 180 நபருக்கு மேல இந்த மாதிரி எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணாரு. எல்லாருக்குமே சரியாயிடுச்சு. அப்போ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்க நம்பிக்கை தான் உங்களை குணப்படுத்துது, நாங்க பண்ற இந்த ஆபரேஷன் கிடையாதுன்னு யார் சொன்னாங்க? ஒரு டாக்டர் சொன்னார். ஒருத்தர் வந்து சும்மா மாஸ்டர் செக்அப் பண்ணலான்னு போனார். மாஸ்டர் செக்அப் போகும்போது அவருக்கு வந்து கேன்சர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவர் நல்லா இருக்காரு, அவருக்கு ஒரு பிரச்சனை கூட கிடையாது, ஆனா கேன்சர் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இது என்னடா இது, எனக்கு ஒண்ணுமே இல்லையே, கேன்சர் இருக்குன்னு சொன்னாங்கன்னா, நீங்க ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜ்ல இருக்கு, ஒரு மாசம் அந்த போலதான் உங்களுக்கு டைம், உங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் பண்ணிடுங்க, ஒரு மாசம் தான் உங்களுக்கு டைம், அந்த நிலைமையில இருக்கு, ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சோ அவங்க வீட்டுல எல்லாருமே அழ ஆரம்பிச்சாங்க. இவருக்கு பயம் வந்துடுச்சு. அதுக்கப்புறமா வரவங்க எல்லாம் ஐயோ என்னப்பா உனக்கு இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்றாங்க. ரிலேஷன்ஸ் எல்லாம் விசாரிக்க வந்துட்டாங்க. சோ இவரு வந்து ரொம்ப வீக் ஆயிட்டே போயிட்டே இருக்காரு. ஒரு 5 நாள் கழிச்சு ஹாஸ்பிட்டல்ல இருந்து வராங்க. ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்து சொல்றாங்க, என்னப்பா உனக்கு எந்த வியாதியும் இல்லை, ஒரே பேர்ல இன்னொருத்தர் வந்திருந்தாரு, அவங்களோட ரிப்போர்ட் உங்களுக்கு மாத்தி கொடுத்துட்டோம், உங்களுக்கு எந்த வியாதியுமே இல்லை, அவங்களுக்கு தான் கேன்சர் இருக்கு, உங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ள பார்த்தா இவருக்கு நிஜமாவே கேன்சர் வந்திருக்கு. ஏன்னா அவர் நம்புறாரு எனக்கு கேன்சர் இருக்குன்னு, ஏன்னா டாக்டர் சொல்லியிருக்காரே எனக்கு நிஜமா கேன்சர் இருக்குன்னு நம்பிட்டாரு. அதனால அந்த 5 நாள்ல அவருக்கு நிஜமாவே கேன்சர் வந்தது. அதுல இருந்து வெளியே வரவே முடியாம அவர் இறந்தே போயிட்டாரு. சோ நம்ம நம்பிக்கை தான் நம்மளை குணப்படுத்தும், நம்ம நம்பிக்கை தான் நம்மளை எங்கேயோ கொண்டு போகும். சோ எந்த டாக்டரும் மருந்து நம்மளை எதுவும் செய்ய முடியாது. இயற்கையோட இணைந்து இருக்கும் போது, இயல்பான முறையில நாம செயல்படும் போது கண்டிப்பா எல்லாமே தனக்குத்தானே சரி ஆயிடும். ரமண மகர்ஷி பத்தி நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? சோ ரமண மகர்ஷி வந்து அவருக்கு கேன்சர் வந்தது.
புண்ணு வந்தது. அந்த புண்ணுக்கு வந்து அவங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் ஆப்ரேஷன் பண்ணணும், ஆப்ரேஷன் பண்ணணும் டெய்லி தொல்லை பண்றாங்க. அவர் சொல்றாரு, நான் உடலே கிடையாது, அது பாட்டுக்கு அது இருந்து போகுது, எத்தனையோ பூச்சிக்கு அங்க உணவு கிடைக்கிறது, எத்தனையோ உயிருங்க அங்க இது ஆகுது, என்னை அப்படியே விட்டு போயிடுங்க அப்படின்னா அவங்க கேட்கவே மாட்டாங்க. நீங்க இல்ல ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டாரு. ஏன்னா அவருக்கு எதை பத்தியும் கவலை இல்லை, அவங்களுக்காக சரின்னு சொல்லிட்டாரு. அப்போ அவங்களுக்கு அனஸ்தீஷியா கொடுக்க வராங்க. அனஸ்தீஷியா கொடுக்க வரும்போது அவரு சொல்றாரு, எனக்கு தேவையில்லை அப்படின்னு. இல்ல ரொம்ப வலிக்கும், உங்களுக்கு தாங்க முடியாதுன்னா, நான் இந்த உடலே கிடையாது, இந்த உடம்பே கிடையாது, அது என்ன எந்த எவ்வளவு வலிச்சாலும் அது எனக்கு ஒண்ணும் சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயம், நீ பாட்டுக்கு என்ன பண்றியோ பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு அனஸ்தீஷியா கூட எடுக்காம அவரு ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டாரு. அந்த மாதிரி ரமண மகர்ஷி எவ்வளவு சாதனை பண்ணவரு, அவருக்கும் உடம்புக்கு ஒண்ணு வந்திருக்குன்னா அது வந்து ஏதோ ஒண்ணு கத்துக்கிறதுக்கு அது நம்ம வந்து அக்செப்ட் பண்ணணும். சோ தியானம் பண்ணா எதுவுமே வராதான்னா வரலாம், வரும். நம்ம கர்மாக்களை பொறுத்து, இந்த சுற்றி இருக்கிற இந்த இயற்கை சூழ்நிலை பொறுத்து எல்லாம் வரும். ஆனா தியானத்துல நம்ம வாங்குற ஆற்றல் வந்து அது நம்மளை சரிப்படுத்தும், இல்லைன்னா நம்மள ரொம்ப பாதிக்காது. சோ நம்ம உள்ளுக்குள்ள ஒரு பயமோ நமக்கு எதுவுமே இருக்காது. அந்த மாதிரி பண்ண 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 இந்த நிலைகள் எல்லாம் நமக்கு வரும். அதனால நமக்கு வந்து 3 விஷயங்கள் செய்ய தேவையில்லைன்ற சொல்லியிருக்காங்க இல்லையா, செய்யக்கூடாதுன்னு சொல்லல. இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. So thank you friends.